ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பேக்ரவுண்டில் சுப்ரபாதம் பாடுறதையும் நான் கோலம் போட்டிருக்கிறதையும் நினச்சி ஏர்லி மார்னிங்கில் கோலம் போட்டுட்ருக்கேன்னு நினச்சிடாதீங்க. இப்போது ஆல்மோஸ்ட் டைம் வந்து ஒரு 11:40 தான் இருக்கும். எங்கள் தெருவுக்கு வந்து சாமி வரதா சொல்லியிருக்காங்க. நாங்கள் வந்து எல்லா வருஷமும் மாரியம்மன் திருவிழா வந்து அம்மா ஊரில் செலிப்ரேட் பண்ணி தான் பழக்கம். 4 இயர்ஸாக, லாஸ்ட்டு 3 இயர்ஸாக. ஆனால் இந்த வருஷம் வந்து அம்மா ஊரில் திருவிழா போட கொஞ்சம் லேட்டாகவும், சரிங்கம்மா அம்மன் வரதா சொல்லியிருக்காங்க, இங்கே நம்ம சாமி கும்பிடுவோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் எங்கள் வீட்டில் இருந்தோம். அதுக்காக தான் இந்த ரெடி பண்ணிகிட்ருக்கோம். நான் வந்து இந்த ஸ்ட்ரீட்டில் அங்கங்கே ஸ்ட்ரீட் ஃபுல்லாக கோலம் போட்டாங்க. நானும் ஒரு 5-6 கோலம் போட்டேன். அப்புறம் மற்ற நெய்பர்ஸ் எல்லாம் வந்து ஒரு சைடு பொங்கல் சுண்டல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் சாமிக்கு அந்த குடில்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப ப்ளசண்ட்டான நாளாக இருந்துச்சு. பிரவீனும் எனக்கு கூடவே நின்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் தூக்கம் வர மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு போய் படுத்தேன். டக்குன்னு சாமி வந்துருச்சு, வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டாங்க. வந்து பார்த்தா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இதுவே நம்ம ஊராக இருந்துச்சுன்னா தேரை வந்து பசங்கள்லாம் தூக்கிட்டு நல்லா ஜோராக ஓடியாந்துருப்பாங்க. பட் இங்கே அப்படி இல்லைல்ல, அதனால கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அம்மன் வந்து அந்த வாகனத்தில் வந்தாங்க. வந்து அவங்க போட்டிருந்த அந்த குடில் எடுத்தாங்க. எனக்கு வந்து ஃபஸ்ட்டு டைம்ன்றதுனால என்னென்ன எப்படி இருக்குங்கிறத நானே பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுனால அதிகமாக வீடியோஸ் கவர் பண்ண முடியலை. அது மட்டும் இல்லாத மே மந்த்துன்றனால அங்கங்கே அம்மன் திருவிழா போட ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா? உங்கள் ஊரில் இந்த மாரியம்மன் திருவிழா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் அதோட அனுபவம் எப்படி இருக்குங்கிறதையும் நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக இந்த திருவிழாவோட ஃபுல் விலாகையும் நான் வந்து என்னோடய யூடியூப் சேனலில் போஸ்ட் பண்ணுறேன். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.